சீனாவில் அரிய வகை பிறப்பு குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட குழந்தையொன்று கைகளில் பதினைந்து விரல்களுடனும் கால்களில் பதினாறு விரல்களுடனும் பிறந்துள்ளது. சீனாவின் ஹனான் மாகாணத்தைச் சேர்ந்த தம்பதியினருக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு அழகான குழந்தை ஒன்று பிறந்தது. குழந்தையை பார்த்தவுடனேயே பெற்றோர் அதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளனர். கைகளில் பதினைந்து விரல்களுடனும் கால்களில் பதினாறு விரல்களுடனும் பிறந்துள்ளது. இந்த குழந்தைக்கு ஹாங்காங் என்று பெயர் சூட்டியுள்ளனர். போலிடாசிட்டிலிசம் என்ற அரிய வகை பிறப்பு குறைபாடு இதற்கு காரணம் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த குறைபாடு இவர்களது தாயிடமிருந்தே வந்துள்ளது எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இவருக்கு கை கால்களில் பனிரெண்டு விரல்கள் மட்டுமே உள்ளது. குழந்தைக்கு குறைந்தது வயது ஆறு மாதங்களாவது ஆகும் பட்சத்தில்தான் அறுவை சிகிச்சை செய்ய முடியும் எனவும் முப்பதாயிரம் டாலர் வரை செலவாகும் எனவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து இணையதளம் மற்றும் தொண்டு நிறுவனங்களின் மூலம் பணம் சேர்க்கும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். போலிடாசிட்டிலிசம் எனும் அரிய பிறப்பு குறைபாடு மனிதர்கள் மற்றும் விலங்குகளில் தோன்றும் எனவும் ஆயிரம் குழந்தைகளில் ஒரு குழந்தை இந்த நோயால் பாதிக்கப்படும் எனவும் மருத்துவ ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.